Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடங்கள் பகுதியில் நம்ம தொடர்ந்து நிறைய இதிகாச கதாபாத்திரங்கள், இதிகாச சம்பவங்கள், அந்த சம்பவங்களும் கதாபாத்திரங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள், இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு பீஷ்மர் மகாபாரதத்தில் மிக மிக முக்கியமான கதாபாத்திரம் பிதாமகர் பீஷ்மரினுடைய முற்பிறவி வரலாறை தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். சந்தனு மகாராஜா கங்காதேவியை திருமணம் செய்து கொள்கிறார். கங்கை ஒரு நிபந்தனை போடுறா, நான் என்ன பண்ணினாலும் உங்கள் மனசு நடுங்கி போகும்படி நான் ஏதாவது செஞ்சா கூட ஏன் பண்ற, எதுக்கு பண்ற, இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணாத, இந்த மாதிரி எதுவும் கேட்கக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. நீங்க சம்மதிக்கிறீங்கன்னா நான் திருமணம் பண்ணிக்கிறேன். சந்தனு மகாராஜா சம்மதம் தெரிவிக்கிறார். முதல் குழந்தை பிறக்குது, கொண்டு போய் கங்கையில விடுறா. இவர் தான் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கிறாரே, அந்த நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாரே, அதனால எதுவும் கேட்கல. ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, நாலாவது குழந்தை, ஒவ்வொரு முறையும் குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தையை கொண்டு போய் கங்கையிலேயே விடுறா. 7 குழந்தைகள் வரைக்கும் கங்கையில கொண்டு போய் விட்டாச்சு. குழந்தை பிறந்த உடனே நீங்க தொலைக்காட்சி தொடர்களில் மகாபாரதம் வரும்போது இந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். பெரும்பாலும் மகாபாரதம் ஆரம்ப காட்சிகள்லேயே இந்த காட்சியெல்லாம் வந்துடும். நம்மளாம் பார்க்கும்போது குழந்தைய கொண்டு போய் ஆற்றுல விடுறாங்களே அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்படி 7 பேரை கொண்டு போய் கங்காதேவி கங்கையில விடுறா. 8வது குழந்தையை விட போகும்போது தான் சந்தனு தடுக்கிறார், நிறுத்து, நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற, இப்படி ஒவ்வொரு முறையும் குழந்தை பிறக்கும் போது கொண்டு போய் ஆத்துல விட்டா என்ன அர்த்தம்? கங்காதேவி சிரித்தாள். விதி வேலை செய்யுது, நம்ம வாழ்க்கையில எப்பப்போ என்னென்ன நடக்கணும்னு எழுதியிருக்கோ அப்படிதான் நடக்கும் இல்லையா? 7 குழந்தைகள் வரைக்கும் அமைதியாக இருந்த நீங்கள் 8வது குழந்தைக்கு கேள்வி கேட்குறீங்க. அதனால இப்ப நான் அந்த கதையை சொல்றேன். அஷ்ட வசுக்கள் இருந்தாங்க. அந்த அஷ்ட வசுக்கள்ல ஒருத்தன் தான் பிரபாசன். பிரபாஸ் அப்படின்னு இன்னைக்கு பேர் வைக்கிறாங்களே, இதெல்லாம் மகாபாரதத்துல இருக்கக்கூடிய பேர் தான். சந்தனு அப்படின்னு பேர் வைக்கிறாங்க, அது மகாபாரதத்துல இருக்கக்கூடிய பேர் தான். இந்த பிரபாசனுடைய மனைவி காமதேனுவை அபகரிச்சுட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறா. வசிஷ்ட மகரிஷியினுடைய ஆசிரமத்துல இருக்கு காமதேனு பசு. என்ன கேட்டாலும் கொடுக்கும் இல்லையா? அதனால பிரபாசனுடைய மனைவி நச்சரிக்கிறா, அந்த பசுவை எடுத்துட்டு வாங்க, அந்த பசுவை எடுத்துட்டு வாங்க, நமக்கு என்னெல்லாம் தேவையோ கேட்டு கேட்டு வாங்கிக்கலாம், எதுக்கு நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படணும், போய் அந்த பசுவை திருடிட்டு வாங்க அப்படின்னு ஆலோசனை சொல்றான், ஐடியா கொடுக்குறா பிரபாசனுடைய மனைவி. இவன் என்ன பண்ணா, மற்ற 7 பேர் இருக்கிறாங்கல்ல, அஷ்ட வசுக்கள்ல 8 பேர் இல்லையா, இவன் ஒருத்தன் 7 பேரையும் துணைக்கி கூப்பிட்டுக்கிறான். இங்க பாருங்க, நான் காமதேனு பசுவை திருட போறேன், நீங்களும் கூட வாங்க, ஏன்னா தனியா என்னால இதை பண்ண முடியாது, நீங்களும் வாங்க அப்படின்னு அந்த திருட்டுக்கு துணையாக தன் சகோதரர்கள் 7 பேரையும் அழைத்து கொண்டு போகிறான். இந்த காமதேனு பசுவை திருடும் போது வசிஷ்டர், நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு ரொம்ப கோபம் வரும், எப்பவுமே யாருக்கு என்ன சாபம் கொடுக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடியவர் இல்லையா. நம்ம ஏற்கனவே நிறைய இதிகாசங்கள் புராணங்கள்ல இப்படி சில பேரை பார்த்துருக்கோம். துர்வாச முனிவர் அப்படிதான், யாருக்கு சாபம் கொடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப கோபமாவே இருப்பார். இப்ப வசிஷ்டர் சாபம் கொடுக்கிறார், நீங்க 8 பேரும் பூமியில் போய் மனிதர்களாக பிறக்கணும். ஏன் பூமியில மனிதனா பிறக்கிறதா ரொம்ப கஷ்டம், நம்மளாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னா அவ்வளவு கர்மாவை நாம் செய்திருக்கிறோம் இல்லையா. நீங்க பூமியில போய் பிறக்கணும். அதுல இந்த 7 பேர் இருக்கிறீங்களே, திருட்டுக்கு துணை போன இந்த 7 பேரும் உங்கள் கர்மாவை கழித்து உடனடியா திரும்பி வரலாம். நீங்க பிறந்த உடனேயே உங்களுடைய கர்மா கழிந்து உடனடியா நீங்க இங்க திரும்பி வரலாம். ஆனா இந்த திருட்டை ஆரம்பிச்சு வச்சானே பிரபாசன், அவனுக்கு மட்டும் உடனடியாக விமோச்சனம் கிடையாது. அவன் பல வருடங்கள் பூமியில் வாழ்ந்து கஷ்டப்படுவான். அதுக்கப்புறம் தான் அந்த கர்ம வினை தீரும். அதோடு பெண் தொடர்பே இல்லாமல், திருமணமே செய்யாமல், பெண் தொடர்பே இல்லாமல் பல காலம் அவன் வாழ்வான் அப்படின்ற ஒரு சாபத்தை கொடுக்க, அதன்படி அஷ்ட வசுக்கள் வந்து பூமியிலே பிறக்கிறார்கள். அதுல 7 பேரினுடைய கர்மா உடனே தீர்ந்ததுனால அவங்கள உடனே நான் அனுப்பி வச்சிட்டேன். இந்த குழந்தை இருக்கிறதே, இதை நான் நல்லபடியா வளர்த்து கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு கங்காதேவி சொல்கிறாள். அந்த குழந்தை தான் கங்கா புத்திரனாகிய பீஷ்மர், பிதாமகர். மகாபாரதத்துல பீஷ்மர் தான் நமக்கு விஷ்ணு சகஸ்ர நாமத்தை அருளினார். அந்த விஷ்ணு சகஸ்ர நாமத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒரு பலன் உண்டு. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணுமா, அதுக்கு ஒரு நாமத்தை சொல்லி கும்பிடுங்க. சொந்த வீடு அமையணுமா, அதுக்கு ஒரு நாமத்தை சொல்லி கும்பிடுங்க. இல்லை என்னால் தினமும் 1000 நாமத்தையும் சொல்லி கும்பிட முடியும் அப்படின்னாலும் ரொம்ப சிறப்பு. விஷ்ணு சகஸ்ர நாமம் இந்த கலிகாலத்திலும் எத்தனை எத்தனையோ அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற ஸ்லோகம். அதை நமக்கு கொடுத்தவர் பீஷ்மர். மகாபாரதத்தில் பிதாமகன் என்று போற்றப்படுகிறவர். அவருடைய முற்பிறவி வரலாறு, முற்பிறவியில் அவர் பிரபாசனாக இருந்து காமதேனு பசுவை திருட போய் அதன் காரணமாக பூமியிலே வந்து பிறந்தவர். அவருடைய முற்பிறவி வரலாறை இன்றைக்கு உங்களிடம் சொன்னதில் எனக்கு மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம இதிகாச பாடங்கள் பார்க்கலாம். எதுக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் சொன்னாங்க? சின்னதாக ஒரு தப்பு பண்ணால் கூட, திருடுனாலோ பொய் சொன்னாலோ யாரையாவது கஷ்டப்படுத்தினாலோ நாம் மனிதர்களாக பூமியில் வந்து கஷ்டப்படுவோம், திரும்ப திரும்ப பிறப்பெடுத்து கஷ்டப்படுவோம். அப்படின்றதுனால தான் நல்லவனா இரு அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? இதிகாசம், புராணம் இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப கெட்டவங்களா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறாங்களோ, அவங்க பிறப்பு என்கிற விஷயத்தின் மூலமாகவும் மற்ற உலக விஷயங்கள் மூலமாகவும் கர்மாவை அனுபவித்து கஷ்டப்படுகிறார்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதிலே பீஷ்மருடைய கதையை பற்றி இன்றைக்கு சொன்னதிலே மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.